சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள், பல்லுயிர் பெருக மீன்கொடி ஏந்திய பாண்டிய மன்னர்கள் தமிழ்நாட்டில் அரசனாக முடிசூடி கொண்டது இரண்டே இரண்டு திருக்கோயில்கள் தான். ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இன்னொன்று தென்காசி உலகம்மன் காசி விஸ்வநாதர் பெருங்கோயில் என பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் தென்காசி பெரிய கோயில். இந்த ரெண்டு கோயில்களில் மட்டும்தான் ஒட்டுமொத்த பாண்டிய சாம்ராஜ்ய மன்னர்களும், ஏன்னா அவங்க கடல் கொண்ட குமரி கண்டத்திலேயே பாண்டியர் வரலாறு இருக்குது, கடலில் மூழ்கிய கபாடபுரத்துலேயே அவங்களோட வரலாறு இருக்குது. ஆனால் அவங்க வந்து பிற்காலத்தில் நமக்கு அரசு ஆவணங்கள் மூலமாகவும் கல்வெட்டு ஆராய்ச்சிகள் மூலமாகவும் அவங்க முடிசூடி கொண்ட க கோயில்கள் பற்றின ஆராய்ச்சி பண்ணும்போது தென்காசியும் மதுரையும் மட்டும்தான் அவங்க ராஜாவாக முடிசூடி கொண்டதாக கல்வெட்டு ஆவணங்கள் இருக்குது. மதுரை கோயிலில் கடைசியாக முடிசூடி கொண்ட பாண்டிய மன்னன் அரிகேசரி பராக்கிரம பாண்டியன். அதற்கு அடுத்து வந்த பிற்காலத்தில் வந்த பாண்டிய மன்னர்கள் அனைவருமே தென்காசி பெரிய கோயிலில் தான் முடிசூடி கொண்டார்கள். தென்காசி பெரிய கோயிலில் முதல் பாண்டிய மன்னனாக முடிசூடி கொண்டவன் அரிகேசரி பராக்கிரம பாண்டியனின் உடம்பிருந்த தம்பியான குலசேகர பாண்டியன். அவர்தான் தென்காசியின் முதல் பாண்டிய பேரரசனாக முடிசூடிய முதல் மன்னனும் ஆவான். இது வந்து பாண்டிய மன்னர்கள் தென்காசியில் முடிசூடி கொண்டதற்கு மிக ஆவண மிக முக்கியமான கல்வெட்டு ஆவணங்கள் தென்காசி பெரிய கோயிலில் இருக்கிறது. இதுவும் தென்காசியோட மணிமகுட சிறப்புகள்லையும் வரலாற்று சிறப்புகள்லையும் தென்காசி பெரிய கோயில் இடம்பெறுதுங்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இங்கே தான் பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய பேரரசனா, இந்த பாண்டிய நாட்டுக்கு அரசனா, தலைவனா, இறைவனா முடிசூடி கொண்டது தென்காசி பெரிய கோயில் அப்படிங்கிறது தென்காசியோட வரலாற்றில் கிடைச்ச ஒரு மணிமகுட சிறப்புகளில் ஒன்று. போரில் வீரமரணம் ஏற்பட்டு உயிர் துறந்த வீரர்களுக்கும் கணவனோடு உடன்கட்டை ஏறி உயிர் நீத்த பெண்களுக்கும் நடுகல் வழிபாடு என்பது சங்கத்தமிழர்களின் வாழ்வியல் பண்பாடுகளில் மிகச்சிறந்த ஒன்று. அப்படிப்பட்ட இந்த நடுகல் பண்பாடு தென்காசி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இளஞ்சி, வல்லம், கீழப்பாவூர், மேலப்பாவூர், கருமடையூர், மூலக்கரையூர், மேட்டுமடையூர், குற்றாலம், நன்னகரம், திருமலை கோயில், புளியரை இந்த பகுதிகளில் அனைத்துலேயுமே நடுகல் பண்பாடு அதிகமாகவே இருக்குது. இங்கே வந்து கணவனோடு உயிர் நீத்த பெண்களுக்கான சதிகள் வழிபாடும் தீப்பாச்சி அம்மன் அப்படிங்கிற வழிபாடாக வணங்கப்பட்டு வருது. போரில் உயிர் நீத்த நடுகல் வழிபாடுங்கிறது வந்து விந்தன்கோட்டை, விந்தன்கோட்டையிலெல்லாம் பார்த்திங்கன்னா சங்க காலத்தில் இருந்த நடுகல் வழிபாடு மிக முக்கியமான அடையாளமாக இருக்குது. அது போக பாண்டிய மன்னர்களின் மெய்ப்பாதுகாவலர்களான தென்னவன் ஆபத்துதவிகள் இவங்களோட கல் உருவச்சிலைகள் அனைத்துமே கீழப்பாவூர் கோட்டையூர் சிவன் கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஆபத்து காத்தம்மன் கோயிலில் வந்து தென்னவன் ஆபத்துதவிகள் கொண்ட ஒரு சிற்ப தொகுதியும் இந்த பகுதியில் தான் இருக்குது. தென்னவன் ஆபத்துதவிகளோட கல்வெட்டுகள், அவங்களுடைய செயல்பாடுகள், அந்த போர் வீரர்கள் எப்படி இருந்திருப்பாங்கங்கிறதுக்கான நடுகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அது தென்காசி மாவட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் பார்க்க முடியும். இது தென்காசி மாவட்டத்தோட வரலாற்று சிறப்பு மிக்க பகு சிறப்புகளில் வந்து இது மிக முக்கியமான சிறப்பாக வந்து ஆய்வாளர்களால் கருதப்படுது. ஏன்னா தென்னவன் ஆபத்துதவிகள் அப்படிங்கிறது வந்து பா பாண்டிய மன்னனோட மிகச்சிறந்த மெய் பாதுகாவலர் படை. அவங்க வந்து அரசனோட எப்போ உயிர் கூடவே இருப்பாங்க. அரசன் எங்கே போனாலும் அவர் கூடயே போவாங்க. அரசன் போரில் உயிர் நீத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவரை எரிக்கிற சிதையிலையும் தாங்களும் விழுந்து உயிரை நீத்துருவாங்க. அப்படிப்பட்ட போர் வீரர்கள், மெய் பாதுகாவலர்கள். இன்னைக்கு கருப்பு பூனை பாதுகாப்பு படை மாதிரி அன்னைக்கு பாண்டிய மன்னனுக்கு காலம்புறா நின்று பாதுகாத்த அந்த தென்னவன் ஆபத்துதவிகளோட நடுகர்கள், அவங்களோட மனைவிகளோட அவங்க இறக்கும்போது அவங்களோட உயிர் துறந்த மனைவிமார்களுக்கான சதிக்கற்கள், இது அனைத்துமே தென்காசி மாவட்டத்தில் மிக அதிகமான அளவில் இருக்குது. இது தென்காசிங்கிறது வந்து ஒரு வீர விளைஞ்ச மண். பாண்டியர் சாம்ராஜ்யத்தில் மிக முக்கியமான ஒரு ஆய்வுக்குரிய ப ஒரு இடமா இருக்கிறதுனால இது வந்து ஒரு தென்காசியோட வரலாற்று சிறப்புகளில் ஒரு மணிமகுட சிறப்பாக நாங்கள் பார்க்குறோம். சங்க காலத்தில் தமிழ்நாட்டை ஏழு வள்ளல்கள் ஆண்டு வந்ததாக நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். அதில் ஒருத்தர் வந்து ஆயண்டிரன். இவர் வந்து பொதிகை மலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னன், கடையேழு வள்ளல்களில் ஒருவர். இவர் வந்து தென்காசி பொதிகை மலைக்கு அருகில் இருக்க மிக முக்கியமான ஒரு பகுதி தான் நம்ம தென்காசி மாவட்டம். இந்த பகுதியில் வந்து ஆய்குடி தென்காசிக்கு மிக அருகில் இருக்க ஒரு சிற்றூர், அதுதான் இன்றைக்கி ஆய்குடி. இந்த பகுதியை தான் வந்து ஆயண்டிரன்கிற ஒரு அரசன், கடையேழு வள்ளல்கள் ஒருவனான ஆயண்டிரன் இந்த பகுதியில் ஆட்சி பண்ணுறாரு. அவர் வந்து தனக்கு கிடைத்த மிக உயர்ந்த ஒரு ஆடையான ஆடையை கலிங்கத்தை சிவபெருமானுக்கு சூட்டி வழிபட்டார். இவர் இந்த ஆயன்றன் வந்து கடையேழு வள்ளல்களில் சிறந்த மனிதனாக இருந்தாலும் தனக்கு கிடைச்ச பரிசை கூட இறைவனுக்கே கொடுத்ததுனால அவரோட சிறப்புகள் மிகப்பெரிய அளவில் பதிவாயிருக்கு. அவர் தென்காசியில் இருக்க ஆய்குடி பக்கத்தில் தான் அவர் ஆட்சி செஞ்சுருக்காரு. அவர் வழிபட்ட லிங்கம் வந்து ஆய்குடி பக்கத்தில் வந்து ஒரு சுயம்பு லிங்கமாக ஒரு மலை கோயிலில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆய்குடி அந்த மலையில் அமைஞ்சிருக்க அந்த சிவலிங்கத்தை தான் ஆயன்றன் வணங்கியிருக்கார் அப்படின்னு பொருணை நாடு அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து நம்ம பேராசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இது தென்காசி மாவட்டத்தோட வரலாற்று சிறப்புகளில் மிக முக்கியமான ஒரு பகுதி. தென்காசியின் மேலும் தனிச்சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத ப கொஞ்சம் வரலாற்று ரீதியாக ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா, பஞ்சபீடங்கள். பஞ்சபீடங்கள்ங்கிறது வந்து அம்மையின் அன்னை பராசக்தியோட சக்தியின் இருப்பிடமாக கருதப்படுறது தான் பீடங்கள். அப்படிப்பட்ட பீடங்களில் வந்து ரெண்டு பீடங்கள் தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒன்று வந்து தென்காசி உலகம்மன் காசி விஸ்வநாதர் திருக்கோயிலில் அமைந்திருக்கிற பத்ம பீடம். அடுத்து இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்ட குற்றாலத்தில் அமைந்திருக்கின்ற பராசக்தி தரணி பீடம். இந்த ரெண்டு பீடங்களும் தென்காசி மாவட்டத்தோட தனி சிறப்புகளில் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த பஞ்ச பீடங்களில் இரு பீடங்கள் நம்ம தென்காசி மாவட்டத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. பஞ்ச சபைகளில் ஒன்றான சித்திர சபையும் தென்காசி மாவட்டத்தோட தனி சிறப்புகளில் ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி தென்காசியோட தனி சிறப்புகள்னு தனிப்பட்ட முறையில் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா, வடக்க காசிக்கு நிகரான தென்காசி, வடக்க டெல்லி செங்கோட்டைன்னா இங்கே தென்காசி செங்கோட்டை. பழனி போக முடியாதவங்களுக்கு தென்காசி யானை பாலத்திலே பக்கத்தில் இருக்க தென்பழனி ஆண்டவர் கோயில். சங்கரன்கோயில் போக முடியாதவங்களுக்கு மேலே சங்கரன்கோயில், கீழே சங்கரன்கோயில். திருப்பதி போக முடியாதவங்களுக்கு பொருந்தி நின்ற பெருமாள் திருக்கோயில். கோடி லிங்கமும் கோடி தீர்த்தமும் பார்த்து அருவியை அதை வணங்கி தீர்த்தமாடணுங்கிற சிறப்புகளுக்காக உருவாக்கப்பட்ட தென்கா குற்றாலம் குற்றாலநாதர் திருக்கோயிலும் அருவிகளும், இது அனைத்துமே தென்காசி மாவட்டத்தோட ஒரு தனி சிறப்பு.